அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் முழு குர்ஆனையும் இந்த இருபத்தி ஏழாவது இரவில் கேட்டு அமர்ந்து இரண்டாவது குர்ஆனையும் துவங்கி இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் வாழ்நாள் முழுக்க குர்ஆனை ஓதுகின்ற கேட்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லிக் கொடுத்தார்கள், மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன். யார் ஒருவர் லைலத்துல் கத்ர் அன்றைய தினம் நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்தவராக நின்று தொழுகிறாரோ, குஃபிர லஹு மா தகதம் மின் தம்பிஹி, அவருடைய முன் செய்த அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. ஹஸ்ரத்து லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஒன்னுலேயே இருக்கு, இருபத்தி மூணுலேயே இருக்கு, இருபத்தஞ்சில், இருபத்தி ஏழுல, இருபத்தி ஒன்பதுல அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிக்கணும். ஈமானன் வஹ்திசாபன், நம்பிக்கையோடும் நன்மை எதிர்பார்த்தது. நம்ம இங்க நன்மை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கணும். யா அல்லாஹ், இந்த இரவு லைலத்துல் கத்ராக இருக்க வேண்டும். அதுதான் நம்ம இப்படி ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நிச்சயமாக இந்த இரவு நமக்கு லைலத்துல் கதராக இருக்கும். இருந்தா என்ன ஹஸ்ரத்து நம்ம கேட்போம், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், இந்த ஒரு இரவு இருக்கிறதே ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு குர்ஆன் சொல்லித்தருது. எப்பொழுது தெரியுமா இந்த ஆயத் இந்த ஆயத் இறங்கியது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லித் தராங்க. பனு இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் ஆயிரம் மாதங்கள் போர்க்கருவியை அணிந்து கொண்டு ஜிஹாதிலே பயணித்துக் கொண்டிருந்தார். ஆயிரம் மாதங்கள் ஜிஹாதுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். இப்படியும் ஹதீஸ்களிலே வருது, அந்த மனிதரை அவர்களுடைய தாயார் ஜிஹாதுக்காகவே நேர்ந்து விட்டார்கள், நேர்ச்சை செஞ்சிட்டாங்க. ஷம்ஷூன் அவருடைய பெயர் என்று வருகிறது. இந்த விஷயத்தை கேட்ட உடனே சஹாபா பெருமக்கள் அஜப ஆச்சரியம் அடைந்தார்கள். ஆயிரம் மாதங்கள் ஒரு மனிதர் ஜிஹாதிலே இருக்க முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே ஆயிரம் மாதங்கள், அப்பொழுதுதான் இந்த ஆயத்து இறங்கியது. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை நான் என்ன செய்கிறேன், இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு நான் தருகிறேன். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தி நமக்கு எந்த ஒரு உம்மத்துக்கும் அது கொடுக்கப்படல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமைக்கே இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லாவாக இருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கலிமுல்லாவாக இருந்தாங்க. எந்த ஒரு உம்மத்துக்கும் கொடுக்கவில்லை. ஹபீபுல்லா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு ஒரே ஒரு இரவு நீங்க தொழுதீர்கள் என்றால் எண்பத்தி மூணு வருடங்கள் தொழுதற்கான நன்மை, அதான் ஆயிரம் மாதங்கள்.
நம்ம ஈமானோட இருக்கணும். அல்லாஹ்விடத்துல நன்மையை கேட்டு உட்காரணும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருவேளை இந்த லைலத்துல் கத்ரை நான் பெற்றுக்கொண்டால் என்ன செய்யட்டும்? நம்மளும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருப்போம். என்ன ஆச்சு இப்ப செய்யணும், வந்துட்டோம் பள்ளிவாசலுக்கு, என்ன பண்ணணும், சஹர் வரைக்கும் என்ன செய்யணும்? ஒரே துவா தான். அல்லாஹும்ம சொல்லாமா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. தனித்து ஓதுனா அன்னின்னு ஓதணும், எல்லாரும் சேர்ந்து ஓதுறதுனால எப்படி ஓதலாம்? அண்ணா. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. ஒருத்தர் கேட்கறத விட எல்லாரும் சேர்ந்து கேட்கும்போது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இதுதான். இங்க தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ். இன்றைய இரவு யார் இறங்குறா? மலக்குமார்கள் இறங்குறாங்க. வர்ரூஹ்னா யாரு? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமும் இறங்குறாங்க. வெறும் வஹிக்காக மட்டும்தான் இறங்கிட்டு இருந்தாங்க. வஹி வந்தால் மட்டும்தான் யார் இறங்குவா? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், சய்யிதுல் மலாயிகா, வானவர் கோமான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வஹிக்காக மட்டும்தான் இறங்குவாங்க. ஆனால் இன்றைய இரவு நீங்களும் போங்க, பிஇத்னி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க யாரும் வராங்க, மலக்குமார்களுடைய தலைவரான ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமும் வராங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அத்தனை நபர்களோடு முசாஃபா செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதை நம்ம உணரணும், அதை உணரணும். அதான் ஈமான் வஹ்திசாபன். கேட்டாங்க ஆயிஷா அம்மா என்ன செய்யட்டும்? இந்த ஒரு துவா தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ்விடத்துல நீங்க தௌபாவை கேளுங்க, பாவ மன்னிப்பை கேளுங்க. இந்த இரவு நமக்கு தௌபாவை கேட்கின்ற இரவு. ஒவ்வொரு நாளும் குர்ஆன் நமக்கு சொல்லி தருவது, நீங்க நல்லதை செஞ்சா கூட, கெட்டதை செஞ்சாதான் இஸ்திக்ஃபார் செய்வோம், நல்லதை செஞ்சா கூட இஸ்திக்ஃபார் நம்ம செய்வோம். தொழுது முடிச்சோம்னா என்ன பண்ணுவோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ். என்னங்க நல்லதானே செஞ்சிருக்கிறோம், யோசிச்சு பாருங்க. தொழுது சலாம் கொடுத்த உடனே கையை வச்சுக்கிட்டு என்ன சொல்றோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், பாவமா செஞ்சோம். ஏன் அப்படி? நாம் செய்த விஷயங்கள் ஏதேனும் குறை இருக்கும், நோன்பு வைத்ததில் குறை இருக்கும், ஜக்காத் கொடுத்ததில் குறை இருக்கும், சதகா கொடுப்பதில் குறை இருக்கும். அந்த குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இரவும் எழுபது முறை என்ன செய்தார்கள்? நூறு முறை என்ன செய்தார்கள்? இஸ்திக்ஃபார் செய்தார்கள். நாமும் அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கேட்க வேண்டும். தௌபாவுக்கான இரவு இது. அல்லாஹ்விடத்தில் அஃபு, மன்னிப்பு கேட்பதற்கான இரவு இது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களே, எங்க ஊர்ல பஞ்சமாக இருக்கு, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஒருத்தர் வந்து சொன்னாரு, குழந்தை இல்ல, இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னா. ஒருத்தர் வந்து சொன்னாரு, வறுமையா இருக்கு, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நினைவாற்றல் இல்ல, மனன சக்தி இல்ல, பையன் எக்ஸாம் எழுத போறான் டென்த் நாளைக்கு அப்படின்னா இஸ்திக்ஃபார் செய்யுங்க.
ஏன் இப்படி எல்லாத்துக்கும் இஸ்திக்ஃபார் ஒரே பதிலா அப்படின்னு கேட்டா சொன்னார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய உம்மத்திற்கு இப்படித்தான் சொல்லி நடத்தினார்கள். மழை வேண்டும் என்றாலும் இஸ்திக்ஃபார், வறுமை நீங்க வேண்டும் என்றாலும் இஸ்திக்ஃபார், எல்லா விஷயத்திற்கும் நம்மை சார்ந்து இருக்க வேண்டும். நம்ம நினைக்கக்கூடாது வானத்துல மேகம் இல்லை அதனால மழை பெய்யல அப்படின்னு நினைக்க கூடாது. வருமானம் வரல, இன்னைக்கு இதுதான் சீசன், இப்போ வருமானம் இருக்கும், நாளைக்கு வருமானம் இருக்காது அல்ல. நாம் இஸ்திக்ஃபார் செய்தால் எல்லா நேரங்களிலும் வருமானம் இருக்கும், வறுமை நீங்கும். எல்லாரும் அல்லாஹ்வின் பக்கம் தேவையுடையவர்கள். அல்லாஹ்விடத்துல துவா கேட்காத எந்த ஒரு மனிதனும் கிடையாது. ஹஸ்ரத் நான் அவரெல்லாம் பாவம்லாம் பண்ணல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாரும் தேவையுடையவர்கள். மாமூன் பெரிய பாஷா, அவர் சல்தனத்துல அரசாட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். அப்பொழுது அவர்களை சுத்தி மந்திரிகள்லாம் இருக்கிறாங்க. அப்பொழுது தும்புறார். தும்முனவன என்ன சொல்லுவாரு? எல்லாரும் சொல்லாமே. அப்ப கேட்கிறவங்க என்ன சொல்லணும்? எர்ஹமுக்கல்லா. யாருமே சொல்லல, சைலண்டா உட்கார்ந்துருக்கிறாங்க மந்திரியார். எல்லாரும் முஸ்லீம் தான் நினைச்சுக்கிட்டாங்க. எர்ஹமுக்கல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களுக்கு ரஹம் செய்வானாக. எவ்வளோ பெரிய அரசரா இருக்கிறார், மன்னரா இருக்கிறார், இவருக்கு போய் அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியுமா? அல்லாஹ் உங்களுக்கு ரஹம் செய்து, அல்லாஹ் ரஹம் செய்து தான் இவ்வளவு பெருசா உட்கார்ந்து இருக்கிறார் மனுஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவருக்கு போய் அந்த வார்த்தையை சொல்லணும்னு சைலண்டா உட்கார்ந்துட்டாங்க. மன்னர் கேட்டாரு, என்னப்பா ஒரு தும்புற அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற யாருமே சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு போய் நாங்க எப்படி அந்த வார்த்தையை சொல்றது? சில நேரங்கள்ல நம்ம துவா செய்யுங்க பை அப்படின்னு சொன்னா நீங்க தான் அஜித் எங்களுக்கு துவா செய்யணும், நாங்க என்ன அப்படின்னு சொல்லுவோம்ல. எப்படி அது? நீங்க தான் அஜித் எங்களுக்கு துவா செய்யணும், நீங்களும் எனக்கு துவா செய்யணும், உஸ்தாதுகளுக்கும் என்ன செய்யணும்? துவா செய்யணும். யாருடைய துவா எப்ப கபூல் ஆகும் என்று சொல்ல இயலாது. எனவே துவா மிக முக்கியமானது. அப்பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நாங்களும் அல்லாஹ்வின் பக்கம் தேவையுடையவர்கள் தான், எங்களுக்காகவும் நீங்கள் என்ன செய்யலாம்? துவா செய்யலாம். அந்த துவாவை விட்டும் யாரும் நகர முடியாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உம்ராவுக்கு போறாங்க, உம்ராவுக்கு கிளம்புறாங்க. அப்பொழுது கூப்பிட்டு சொன்னாங்க, யா உஹை, என் அருமை சகோதரரே. யாரை பார்த்து? உமர் ரலியல்லாஹு பார்த்து கூப்பிடுறாங்க. யா உஹை லா தன்சானி ஃபி துஆயிக, உங்களுடைய துவாவிலே எங்களை மறந்து விடாதீர்கள். யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி அவர்கள் துவா கேட்கிறாங்க, எனக்கு துவா செய்யுங்க, அங்க மக்காவுக்கு போறீங்க, நீங்க காபத்துல்லாவை பாக்குறீங்க, எனவே துவா செய்யுங்கன்னு யார் கேட்கிறா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் துவாவில் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த இரவு துவாவுக்கான இரவு. இன்னொன்று ஒன்று, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இந்த லைலத்துல் கத்ரில் நாம் அதனை இறக்கினோம். அப்படின்னா எதனை இறக்கினோம்? குர்ஆனை இறக்கினோம். இது குர்ஆனுக்கான இரவு.
இது குர்ஆனை விளங்கக்கூடிய இரவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள், ஜய்யினு அல் குர்ஆன பி அஸ்வாத்திக்கும், உங்களுடைய சப்தங்களை கொண்டு குர்ஆனை அழகுபடுத்தி ஓதிக்கொள்ளுங்கள். குர்ஆனை அழகாக ஓதுங்கள், குர்ஆனை அழகாக ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரா இப்னு ஹாசிப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுடைய தொழுகையில் வத்தீனி வஸைத்துன் ஓதுவார்கள், அதை அப்படியே கேட்டுக்கொண்டே இருக்கலாம், அவ்வளவு இனிமையாக இருக்கும். யாருடைய குரல்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரல். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபிகளை அழைச்சு கூப்பிடுவாங்களாம், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்களே, நீங்க குர்ஆனை ஓதுங்க, நான் கேட்கிறேன். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா பார்த்து சொல்லுவாங்களாம், உங்களுடைய குரல் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு சங்கீதம் கொடுக்கப்பட்டதே அது போன்று இருக்கிறது. யாரை பார்த்து சொல்லுவாங்களாம்? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா பார்த்து. காரணம் என்ன தெரியுமா? நாளை மறுமை நாளில் இந்த குர்ஆனுடைய பாக்கியத்தால் ஒரு மனிதனுடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே போகும். எப்படி? இக்ர வர்த்தகி இப்படி சொல்லப்படும். நம்மளுக்கு எவ்வளவு குர்ஆன் தெரியுமோ அந்த அளவுக்கு அந்தஸ்து எங்க உயரும்? சொர்க்கத்துல உயர்ந்துகிட்டே இருக்கும். இக்ர படிங்க, இர்தக்கி உயர்ந்து போங்க, படிங்க உயர்ந்து போங்க, அப்படி என்று குர்ஆனை கொண்டு அந்தஸ்து என்பது என்ன செய்யும்? உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த இரவு என்பது பாவ மன்னிப்புக்கான இரவு. அதே போன்று குர்ஆனை அதிகமாக ஓதுகின்ற நினைவு கூறுகின்ற இரவு. அல்லாஹ்வுடைய பெரும் பாக்கியம், நம்ம பள்ளிவாசல்ல ஆண்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, சிறுமிகளுக்கு எல்லாருக்கும் குர்ஆனுடைய ஏற்பாடு என்பது இருக்கு. ஒவ்வொரு ஜும்மாவிலும் அறிவிப்பும் இருக்கிறது. ஆனால் அங்க வந்து சேர்ற மக்கள் குறைவாகவே இருக்கிறார். இது போன்ற இரவுகள்ல குர்ஆனுடைய கண்ணியத்தை நாம விளங்கணும், குர்ஆனுடைய அந்த மகத்துவத்தை நம்ம விளங்கணும். இன்ஷா அல்லாஹ் விளங்கிட்டோம்னு சொன்னா குர்ஆனின் பக்கம் நாம் வருவோம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அந்தஸ்து சொர்க்கத்திலே உயர்ந்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும் இருக்கும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாவ மன்னிப்பை வழங்குவானாக. குர்ஆனுடைய கண்ணியத்தை விளங்கி செயல்படுவதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.